கவிஞர் ரவி வெங்கடேசன் அவர்களை அன்போடு அழைக்கிறேன்.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம், வைத்ததொரு கல்வி மனப்பழக்கம், நித்தம் நடையும் நடைப்பழக்கம், நட்பு தயை கொடை பிறவி குணம் என்கிறார் ஔவையார். இந்த ஏழு குணங்களும் ஒருங்கே அமையப்பெற்ற மிகச்சிறந்த தமிழ் கவிஞர் மகாகவி ஈரோடு தமிழன்பன் அவர்கள். அது எப்படி என்றால், கவிதையை ஹைக்கூவாக வரைந்தவர், செந்தமிழுக்கு செங்கொற்ற சாமரம் வீசியவர், கல்வியில் உயர்ந்தோர்க்கும் பாடம் புகட்டியவர், ஒழுக்க நெறிக்கு இலக்கணமானவர், கவிஞர்களின் நட்பில் நனைய துடிப்பவர், இரக்க குணத்தில் இன்னொரு பாரி, கொடை தந்து உதவுவதில் இன்னொரு கர்ணன். ஒவ்வொரு கவிஞன் மண்ணில் மடிந்து வீழ்கிற போதெல்லாம் விண்ணில் ஒரு நட்சத்திரம் முளைக்கிறது. ஒவ்வொரு கவிஞனுக்கும் எழுத ஒரு தமிழ் எழுத்து பிறக்கிறது. ஒவ்வொரு கவிஞனுக்கும் எழுத ஒரு புதிய தமிழ் எழுத்து பிறக்கிறது. மழை வந்து நினைவஞ்சலியை தடுத்ததா என்ன? இடைவிடாத அடைமழை வந்து நினைவஞ்சலியை தடுத்ததா என்ன? இல்லை. மழையும் கண்ணீர் சிந்தியது. அதை வரவேற்கத்தான் நம் யாருக்கும் பொறுமை இல்லை. கவிதைகள் பேசும் என்பார் ஈரோடு தமிழன்பன். கவிதைகள் பேசும் என்பார் ஈரோடு தமிழன்பன். ஆம், கவிஞன் மறைந்த பின்னும் கவிதைகள் பேசும். படைப்பாளி கரைந்த பின்னும் படைப்புகள் நூற்றாண்டுகளுக்கும் மேல் பேசப்படும். கொண்டாடப்பட வேண்டிய கவிஞர்களை கொண்டாடி தீர்க்கும் இந்த படைப்பும் பேசப்படும். வாழ்த்துகள் ஜின்னா அண்ணா. தமிழ் அன்பர் மறைந்த போது நான் ஈரோட்டில் இருந்தேன். இந்த சென்னிமலை ஜெகதீசன் மறைந்த போது காலம் என்னை சென்னிமலைக்கே அழைத்து சென்றிருந்தது. தமிழ் அன்பர் பூத உடலை காணும் வாய்ப்பை இழந்தேன். ஆனால் தமிழ் அன்பர் பிறந்த நாள் கவியரங்கில் கவிதை பாடும் வாய்ப்பை ஐயா தமிழ் அமுதரால் அடைந்தேன். இன்று நினைவஞ்சலியில் பங்கேற்கும் வாய்ப்பை தமிழின் அருளால் பெற்றேன். ஐயா நாவே அருள் ஐயா ஆல் பெற்றேன். நீங்கள் நிரந்தரமானவர், அழிவதில்லை, எந்த நிலையிலும் உமக்கு மரணம் இல்லை. ஐயா ஈரோடு தமிழன்பன் ஐயாவுக்கு எந்த நிலையிலும் மரணம் இல்லை. ஆகச் சிறந்த கவிஞர்கள் அவையில் வீற்றிருக்க அடியேனுக்கும் வாய்ப்பு கொடுத்த அகிலத்திற்கு நன்றி. வணக்கம். நான் உங்கள் ரவி வெங்கடேசன்.